Hello friends, welcome back to my channel Sargavi's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் நடந்த சத்யநாராயண பூஜையை பற்றின வீடியோ தான். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன், லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலை. இன்றைக்கி தான் வந்து கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வீடியோ கொடுக்க டிலே ஆயிடுச்சு, அதனால் இன்னைக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ 2 நாள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சத்யநாராயண பூஜை செய்யறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. நான் ஆல்ரெடி சத்யநாராயண பூஜை எப்படி செய்யணும், சத்யநாராயண பூஜையில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய நிவேதனங்கள், நம்ம என்னெல்லாம் ஸ்தோத்திரங்கள் சொல்லணும், என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்பவே சிம்பிளான பூஜை தான் நான் செஞ்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி அபிஷேகத்துக்காக பெருமாள் மகாலட்சுமி தாயாரை எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் நாராயணர் பூஜை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். இந்த பூஜை எப்பவுமே மாலை நேரத்துல, அதாவது சந்திரன் வந்து உதயம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்கு மேல ஒரு 7 மணி போல ஆரம்பிச்சாலும் கூட சௌகரியமா இருக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்து முழு நிலவு, அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த முழு நிலவு அப்படிங்கிறது ரொம்ப அழகா பிரகாசமா தெரியும். மற்ற மாதங்கள்ல வர நிலவை காட்டிலும் இந்த சித்திரை மாதத்தில் வரும் நிலவுக்கு ஒரு தனி பிரசத்தி இருக்கு. அந்த நிலவு, அந்த சந்திர தரிசனத்தை பார்க்கறது அவ்வளவு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திர தரிசனமே நம்முடைய பாவங்களை போக்க வல்லது, நமக்கு முக்தி தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அழகான நாளும் கூட. இந்த நாள்ல நம்முடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் சரி, இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செய்யறதுக்கும் சரி, மிக மிக விமரிசையாக சிவபெருமானுக்கு உகந்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு கிரிவல பாதையில வந்து கிரிவலம் போவாங்க. இந்த கிரிவலம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகபட்சமாக நமக்கு முக்தியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கிரிவலம் போறீங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து செய்யுங்க. நமக்கு வந்து இந்த வருஷம் திருவண்ணாமலை கிரிவலம் போற இது வந்து கிடைக்கல. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதர நாட்கள்ல, மற்ற நாட்கள்ல வந்து திருவண்ணாமலை போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமா போகலாம். சிவபெருமானை தரிசிக்க எந்த நாள் கிழமை எதுவுமே கிடையாது. அவர் நினைச்சு உங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா உங்களால அவரை போய் பார்க்க முடியும். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியோடு வரும் ஒரு அற்புதமான அழகான நாள் சித்ரா பௌர்ணமி. இந்த நாள்ல நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு விசேஷம். உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வ பூஜையை கூட இந்த நாள்ல செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சத்யநாராயண பூஜை மட்டும் நம்ம ஒரு தடவை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா இந்த சத்யநாராயண பூஜை நம்ம வந்து நார்மலா மற்ற பூஜைகள் செய்யற மாதிரி கிடையாது. நம்ம ஏதேனும் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு, அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் இந்த பூஜையை வந்து செய்வாங்க.
சத்தியமாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத வழிபாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சத்யநாராயண பூஜை தான். நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பௌர்ணமி நாட்கள்லையோ இல்லை இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் வருடந்தோறும் விசேஷமான நாள் தான். உங்களால் எந்த நாள் தேர்வு செய்து இந்த பூஜையை செய்ய முடியுமோ அந்த நாட்கள்ல செய்யலாம். விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. ஏன்னா சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பூஜையில. அதனால பௌர்ணமி தினத்துல உங்களால முடியும் அப்படின்னா தாராளமா செய்யலாம். மற்ற நாட்கள்லயும் செய்யலாம். அமாவாசையில செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். அதுவும் வந்து விசேஷமான நாட்கள் தான். தேய்பிறை, வளர்பிறை இப்படி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எல்லா நாட்களும் உகந்த நாட்கள் சத்யநாராயண பூஜைக்கு. உங்களுக்கு அழகான நாள், உங்களுக்கு விருப்பமான நாட்களா கூட தேர்ந்தெடுத்து நீங்க செய்யலாம். இந்த பூஜையை ஐயர் வச்சு பிரம்மாண்டமா செய்யறவங்களும் இருக்காங்க. வீட்லயே ரொம்ப எளிமையா அவங்கவுங்க கையால செய்யறவங்களும் இருக்காங்க. இந்த பூஜைக்கு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலசம். நாராயணரை கலசத்தில் எழுந்தருள செய்யணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் முதல் பூஜை அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு, அதுக்கப்புறம் குலதெய்வத்திற்கு, அதன் பிறகு 9 நவகிரகங்களுக்கு ரொம்ப முக்கியமான பூஜையும் கூட. நான் வந்து நவகிரகங்கள் வழிபாட்டுக்காக நவதானியம் வந்து வச்சிருக்கேன். அவங்களுக்கு தான் நான் பூஜை பண்ணியிருக்கேன். விநாயகர் ஸ்தோத்திரம் சொல்லி குலதெய்வ துதி பாடி நம்மளுடைய நவகிரக பாடல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பாடலாம். பாடிட்டு அதுக்கப்புறம் கலசத்துல நம்ம வந்து நாராயணரை நிறுத்தி அவரை எழுந்தருளச் செய்து அதன் பிறகு நாராயணருக்கு அர்ச்சனை செய்து இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கணும். இந்த வழிபாட்டின் போது நாராயணருக்கு அதாவது சத்யநாராயண பூஜைக்கென்றே பல துதிகள் வந்து இருக்கு. இதை வந்து பாராயணம் செய்யலாம். பாராயணம் செய்ய தெரியாதவர்கள் அந்த பாடல்களை நம்ம வீட்டில் ஒலிக்க விட்டுட்டு பூஜை செய்யலாம். பாராயணம் செய்யும் பொழுது நிறைய பாடல்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்து நம்ம படிச்சு பூஜை பண்ணலாம். இது இல்லாம விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதையும் நம்ம செய்யலாம். இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சத்யநாராயணர் பூஜையோட ஸ்பெஷலே பூஜையின் முடிவில் 5 அத்தியாயங்கள் வந்து நம்ம படிக்கணும். இந்த கதை இருக்கும். சத்யநாராயணர் பூஜை கதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேடினீங்க அப்படின்னாலே கிடைக்கும். அதுக்குன்னு தனி புத்தகங்களும் இருக்கு. நீங்க வாங்கி வச்சுட்டு படிக்கலாம். இல்ல கதை சொல்றவங்க யாராவது வீட்டுல இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க மூலயமா அந்த கதையை சொல்லிட்டு ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் பொழுதும் ஒவ்வொரு நிவேதனம், 5 நிவேதனம் கம்பல்சரி இந்த பூஜையில இருக்கணும். ஒவ்வொரு நிவேதனம் இறைவனுக்கு சமர்ப்பித்து இந்த வழிபாட்டை முடிக்கணும். ஸோ ரொம்ப அற்புதமான அழகான வழிபாடு. உங்களால் எவ்வளவு நிவேதனம் செய்ய முடியுமோ அவ்வளவு நிவேதனமும் இந்த பூஜைக்காக செய்யலாம். அதிகமாக இனிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. முடிஞ்ச வரைக்கும் இனிப்புகள் வச்சு வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால சந்திர பகவானுக்கும் ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு தீர்த்தமிட்டு தீப தூப ஆராதனை காட்டி சந்திர தரிசனம் நம்ம பெறலாம். சந்திர பகவானை வழிபாடு செய்யறதால நம்முடைய வாழ்வில் இன்னல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய மனதையும் கட்டுப்படுத்தும் குணம் சந்திர பகவானுக்கு இருக்கு. அதனால அவரை வழிபாடு செய்யறதுல நம்மளுடைய வாழ்க்கை அமைதியான, சாந்தமான, அழகான வாழ்க்கையா மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சத்யநாராயண பூஜை ரொம்ப ஸ்பெஷலா முடிஞ்சுது. யாரெல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதோட உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷலான பூஜை செஞ்சிருந்தீங்க, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பூஜையோட நிறைவு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பூஜைக்கு நம்ம வச்சிருக்கிற இந்த நிவேதனங்களை நம்ம சாப்பிடணும். நிவேதனம் அப்படிங்கிறது அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்றதால தான் அந்த பூஜையோட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டு கிரிவலம் போகிறத பார்த்துட்டு இருந்தேன். நம்மளால போக முடியல, ஆனால் லைவாக வந்து பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.